சொந்தம் எது சொந்தம்?
ஹலோ மிஸ்டர் சிவசங்கர பிள்ளை, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
தினமும் இந்த ரூட்ல தான் ஜாகிங் போவீங்களா?
ஆமாம்
சாரி சார், உங்களை தொந்தரவு பண்ணேன்னு நினைக்காதீங்க. நான் போலீஸ்காரனாக இருக்கிறதுனால ஒரு விஷயத்தை பற்றி சந்தேகம் வந்தா அதை பற்றி முழுசா தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா மண்டே வெடிச்சிடும். அன்னைக்கே நான் கேட்டேன், நீங்க சரியா பதில் சொல்லல. நேற்று முழுக்க எனக்கு உங்க ஞாபகம் தான். மதுரையில் இருக்கும்போது உங்க ஒய்ஃபை நான் பார்த்துருக்கிறேன். ஆமா, அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்தது உங்க செகண்ட் ஒய்ஃபா?
ஆமாம், ஜானகி என் ரெண்டாவது ஒய்ஃபு தான்.
அப்ப நான் நினைச்சது கரெக்டு தான். ஒரு தடவை மதுரையில் உங்க ஒய்ஃப் காணாம போயிட்டதாக எங்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா?
Yes sir.
அதுக்கப்புறம் திடீர்னு வந்து ஒரு வாரத்தில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினேங்க. உங்களை பற்றி நான் என்கொயர் பண்ண சொன்னேன், மறுபடியும் ஒரு தகவலும் கிடைக்கல. இப்போ உங்களை பார்க்கும்போது ஒரே குழப்பமா இருக்குது, என்னாச்சு?
சார், அது வாழ்க்கையில் மறக்க வேண்டிய நிகழ்ச்சி. உண்மையை சொல்லப்போனால் அதை நான் என்றைக்கோ மறந்துட்டேன். இப்போ நீங்கள் அதை திரும்ப கேட்டதும் அது என் மனசை குடைய ஆரம்பிச்சிருச்சு.
மீனாட்சி, மீனாட்சி.
நான் என்ன காட்டுல இருக்கேன், வீட்டுல தானே இருக்கேன். ஏன் இப்படி 7 ஊருக்கு கேக்குற மாதிரி கத்துறீங்க? சிவசங்கர தான் பொண்டாட்டியை கூப்பிடுறது ஊருக்கெல்லாம் தெரியணுமா என்ன?
இல்லை, இன்னைக்கு முத முதலா சோழவந்தான் லைனில் புடவை வியாபாரத்துக்காக போகிறேன். அதான் மூட்டையை நீ தொட்டு தூக்கி விட்டா ஒரு ராசியாக இருக்குமேனு தான் கூப்பிட்டேன்.
ஆமா, இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. கல்யாணம் ஆகி 2 வருஷமா உங்களோட குடுத்தன நடத்துறேன். வெளியில கூட்டிட்டு போனா 4 பேர் நின்னு பாக்குற மாதிரி புதுசா ஒரு பட்டுப்புடவைக்கு வக்கு இல்ல.
ஏன் மீனாட்சி, முந்தா நாள் கூட நீ ஆசைப்படுறியேன்னு டவுன் ஹால் ரோட்டில் போய் 340 ரூபா கொடுத்து ராமர் கலரில் ஒரு பட்டுப்புடவை வாங்கிட்டு வந்தேன். அது அதுக்குள்ளவா பழசா போச்சு?
ஆமா, பெரிய ராமர் கலர். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்பெல்லாம் காலையில வர டிசைன் சாயங்காலமே பழசாயிடுது. என்னமோ முந்தா நாள் எடுத்து கொடுத்த பட்டு புடவை அதை இன்னும் சொல்லிட்டு இருக்கீங்க.
இதை பாரு மீனாட்சி, ஆசைங்கிறது முரட்டு குதிரை மாதிரி. அதை நாம் அடக்கணும்னா நாம் அதில் சவாரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னு வை, நம்மளை அதை குப்புற தள்ளுறதோடு இல்லாமல் குழியும் பறிச்சிடும்.
நான் என்ன உங்களை வயிறு மூக்குத்தி வயிறத்தோடுமா கேட்டுட்டேன்? ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கிறதுக்கு எனக்கு என்ன ஜெயக்கொடி அக்கா மாதிரியும் ராமக்கா மாதிரியுமா புருஷன் கிடைச்சிருக்கான்? நேத்து கூட சேத்துப்பட்டி மைனர் என்ன பார்த்துட்டு அப்படியே உக்கி போயிட்டாரு, புலம்பி தீத்துட்டாரு.
என்ன புலம்புனாரு?
அவர் என்ன பார்த்து, மீனாட்சி பொண்டாட்டி அமையறதுக்கு ஒருத்தனை கொடுத்து வச்சிருக்கணும், நீ மட்டும் எனக்கு பொண்டாட்டியா வாச்சிருந்தா தினம் தினம் உன் பாதத்துல பூ அள்ளி போட்டு தீபாத்தனை காட்டிட்டு தான் வெளியவே போவேன்னு சொன்னாரு.
இன்னொருத்தன் பொண்டாட்டியை பார்த்து ஒருத்தன் இது மாதிரி சொல்லியிருக்கான்னா அவன் எப்பேற்பட்ட யோக்கியன்னு இதுலேருந்து நீயே புரிஞ்சுக்கோ. உனக்கு என்ன புடவை தானே வேணும், கையில் காசு இருக்கோ இல்லையோ கடன் வாங்கியாவது வாங்கி கொடுத்துறேன், போதுமா?
அந்த சேத்துப்பட்டி மைனர்கிட்ட எனக்கு என்ன குறைச்சல், என் புருஷன் என்ன நல்லா தான் வச்சிருக்கான்னு நீ சொல்லியிருந்தீன்னா அவனையும் செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி இருந்திருக்கும், எனக்கும் மனசுல பால் வார்த்தை மாதிரி இருந்திருக்கும். அவன் என்னமோ உன் காலில் பூ போட்டு தீவாரதனை காட்டுவான்னு சொன்னியே, நீ மட்டும் இப்படி பேசியிருந்தேன்னா உன் காலை தொட்டு என் கண்ணில் ஒத்திக்கிட்டு நான் பாட்டுக்கு என் வியாபாரத்தை பார்க்க போயிருப்பேன்.
என்னக்கா சொல்ற? நேத்து ராத்திரி சிவசங்கர வீட்டுல சண்டையா? ச்சே, ஏன் தான் தெரியல, ராட்சசி அந்த மனுஷனை போட்டு இப்படி வதைக்கிறாளே.
பாவம் அந்த தம்பி குடும்ப கௌரவத்துக்காக எல்லாத்தையும் பொறுத்துட்டு போகுது. வேற ஒருத்தனா இருந்தா வெட்டி போட்டிருப்பான் மீனாட்சிய.
நமக்கெல்லாம் சிவசங்கர ஐயாவை பார்த்தாலே மரியாதை வருது. ஆனா அந்த பொம்பளை அவர் வீட்டுக்கு வந்தாலுமே அதை வாங்கிட்டு வந்தியா இதை வாங்கிட்டு வந்தியான்னு போட்டு நச்சரிப்பா.
ஏய், மெதுவா பேசுங்கடி. அதோ பார், அந்த பேய் வரா. நம்ம பேசுனது அவ காதுல விழுந்துச்சு, அவ்வளவுதான், கத்தி ஊரையே கூட்டிடுவா. பாத்தியாக்கா, இவளை பார்த்தாலே பத்திக்கின்னு வருது. இன்னா திமிரா போறா. ச்சே, இவ மட்டும் என் புருஷனுக்கு வாக்கப்பட்டிருந்தாள்னா அடுத்த நிமிஷமே பிறந்த வீட்டுக்கு போயிருப்பா.
அவளுக்கு வாச்ச புருஷன் அப்படி, நமக்கெல்லாம் வாச்ச புருஷனுங்க இப்படி, எல்லாம் நம்ம தலையெழுத்துடி ஆத்தா. இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க நின்னு பேசிட்டு இருந்தா என் மாமியா என்ன கண்ணா பின்னான்னு திட்டி தீத்துருவா. நான் வரேன்.
கொஞ்சமாவது புருஷன் மேல ஈவு இறக்கம் இருக்கா இவளுக்கு? ச்சே, என்னடா கஷ்டப்பட்டு வர புருஷனாச்சேன்னு பாவ புண்ணியமே இல்லக்கா. நீ வேற வீடு வீடா மூட்டையை தூக்கிட்டு போற மனுஷனாச்சேன்னு என்னைக்காவது அன்பா ஆதரவா சாப்பிட்டீங்களா கொண்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கோன்ற நீ. இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி வச்சுட்டு குடுத்தனம் பண்ணதே சிவசங்கரன் தம்பி. அத கோயில் கட்டி கும்பிடண்டி ஆத்தா. என் பொண்ணை தொட்டில போட்டு வந்திருக்கேன், நான் போறேன்.
ஐயா வணக்கம் ஐயா. நம்ம வீட்டில இருந்தா வரேன். அம்மா புதுசா ஒரு மோதிரம் செய்ய சொல்லி வர சொன்னாங்க.
மோதிரம் செய்ய சொன்னாங்களா? இருக்காதே.
நீங்க நினைக்கிறது வாஸ்தவம் தான். இப்போ புதுசா மோதிரத்துல ஜிமிக்கி வச்சு ஒரு டிசைன் வந்திருக்கு. அந்த டிசைன்ல ஒரு மோதிரம் செய்ய சொல்லி அம்மா அளவு கூட கொடுத்தாங்க. இது உங்களுக்கு தெரியாதுங்களா? காசு கூட உங்ககிட்ட வாங்கி சொன்னாங்களே.
அப்படி இல்லை, எனக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருந்தா நானே உங்களை தேடி வரலான்னு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க. சரி, நீங்கள் கிளம்புங்க, நான் வீட்டில் போய் பேசிக்கிறேன்.
சரிங்க.
மீனாட்சி, மீனாட்சி, வர்ற வழியில் ஆசாரியை பார்த்தேன். நீ மோதிரம் செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்கியாமே.
ஆமா, நான் தான் மோதிரம் செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்தேன். அதுக்கு என்ன இப்போ வழக்கப்படி விசாரிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
மீனாட்சி, நீ வர வர எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுற. இப்போ நான் என்ன கேட்டுட்டேன்? மோதிரம் செய்ய சொல்லியிருக்கான்னு கேட்டேன், இது தப்பா?
தப்பு தாங்க. நான் எது பேசினாலும் உங்களுக்கு கோவமா தான் தெரியும். ஏன்னா என் தலையெழுத்து அப்படி. உங்களுக்கு கழுத்து நீட்ட வேண்டியதாயிடுச்சு. வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா போலான்னு இருக்கிறவதான் உங்களுக்கு பொண்டாட்டியா வரணும்னு ஆசைப்பட்டீங்க. ஒரு சினிமாவுக்கு போனா தப்பு, ஒரு கடைக்கு போனா தப்பு, கண்ணுக்கு அழகா பளிச்சுன்னு துணி எடுத்தா தப்பு. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எது பண்ணாலும் தப்பா தான் தெரியும். ஆனா ஏன் பண்றோன்னு மட்டும் தெரியாது. ஆனா இதெல்லாம் எதுக்காக செஞ்சுக்கிறோன்னு மட்டும் தெரிஞ்சுக்காதீங்க. அப்படி தெரிஞ்சுக்கிற ஆம்பளையா இருந்தா கல்யாணம் ஆன இந்த 2 வருஷத்துல என்னென்னமோ வாங்கி கொடுத்துருப்பீங்களே.
போதும், நிறுத்து மீனாட்சி. பொம்பளை மாதிரியா பேசுற? நான் என்ன கையில் வச்சுக்கிட்டா செய்ய மாட்டேங்கிறேன். இப்போதான் பிஸ்னஸில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வரோம். இப்போவே வர லாபத்தை வீட்டு செலவு, துணிமணி, நகை அப்படிலாம் செலவு பண்ணிட்டோம்னா அப்புறம் காலத்துக்கும் துணி மூட்டையை தோளில் சுமந்துக்கிட்டு தெரு தெருவா சுத்த வேண்டியதுதான். நான் சொல்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்க மீனாட்சி. வாழ்க்கையில் முன்னுக்கு வர வரைக்கும் நீ உன் ஆசைகளை கொஞ்சம் அடக்கி வை. நாளைக்கே வசதி வாய்ப்பு வந்துட்டா உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்?
ஆமா, அப்ப மட்டும் நகையால பூட்டி வைரத்தால அழிச்சிடுங்களாக்கும். ஒரு சின்ன மோதிரம், அதுக்கே இவ்ளோ வியாக்கியானம் நடக்குது. இந்த அழகுல பின்னாடி செய்ய போறாராம். எல்லாம் என் தலை விதி.
முருகா.
மீனாட்சி, நீ எனக்கு ஒரே பொண்ணு. அளவுக்கு அதிகமாக உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன்னு இப்போ நான் ரொம்ப வேதனைப்படுறேம்மா.
மாப்பிள்ளை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா. பாவம் அவர் வெயில் மழைன்னு பார்க்காம வியாபாரம் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு வரார். நீயும் அவரோட சண்டை போட்டு கஷ்டப்படுத்தணுமா?
அப்படின்னு பெருசா நான் அவர் கூட சண்டை போட்டுட்டேன். ஒரு நகை நட்டு வாங்கி கொடுக்கதா வக்கு இல்ல, ஒரு சினிமா டிராமா கூட அனுப்பக்கூடாது. பொம்பளைங்கன்னா கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு வீட்டுல விழுந்து கிடக்கணும்னு சட்டம் இருக்கா என்ன?
விரலுக்கேற்ற வீக்கந்தாமா இருக்கணும். மாப்பிள்ளையை நான் ஒரு குறையும் சொல்ல மாட்டேன். அவர் உன்னை ராஜாத்தி மாதிரி வச்சு காப்பாற்றிட்டு வர்றார். வர்ற வருமானத்தில் நகை நட்டு சினிமா படம்னு நச்சரிச்சா அவர் என்னம்மா பண்ணுவார்? இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்த நீதாம்மா கற்றுக்கணும்.
நீங்க உங்க பொண்ணு பாத்துட்டு போக வந்தீங்களா இல்ல பஞ்சாயத்து பண்ண வந்தீங்களா? ஏன் உன் புத்தி இப்படி போகுது? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 இருக்கும், சண்டை வர்றது சகஜம். இத ஊர் முழுக்க சொல்லி இப்படி சந்தி சிரிக்க வைக்கணுமா?
மீனாட்சி, நான் உன்னை பெத்த அப்பா. மாப்பிள்ளை என்கிட்ட மட்டும்தான் சொன்னார். நீ நினைக்கிற மாதிரி ஊர் முழுக்க டமாரம் அடிக்கல. இப்படியே போச்சு நீ நினைக்கிற மாதிரி ஊர் முழுக்க சந்தி சிரிச்சிரும். அப்புறம் மானம் போச்சே மரியாதை போச்சேன்னு நாண்டுக்கிட்டு சாகணும். இதை பாரு, நான் சொல்லிட்டேன், புருஷனை அனுசரித்து நடந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
இப்போ உனக்கு சந்தோஷமா? வீட்டுல ஒரு பிரச்சனைனா உடனே மாமனார்ட்ட போய் சொல்லிருதா? அவரும் என்ன ஏதுன்னு பாக்காம வரைஞ்சு கட்டிட்டு வந்துடுறாரு. சேச்சே, வர வர உன் கூட வாழவே எனக்கு பிடிக்கல.
மீனாட்சி, ஒரு குடும்ப பொண்ணு பேசுற பேச்சா இது? வாழ பிடிக்கலன்னு முகத்துக்கு நேரம் சொல்ற, நாக்க அடக்கி பேசு. முதல்ல மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேளு.
வேண்டாம், அவ எதுக்கும் அவன் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அவ குணம் கெட்டு போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? எல்லாம் தலை விதிப்படி தான் நடக்குதுன்னா யாரும் வந்து என்ன பண்ண முடியும்? இதோ மீனாட்சி, நீ கேட்ட பட்டு புடவை.
பட்டு புடவையா? ஆமா, பார்டர் என்ன இவ்ளோ கம்மியா இருக்கு?
நீ கேட்ட புடவை தானம்மா இது. இந்த கலர்ல இந்த டிசைன்ல பார்டரோட அளவு அவ்வளோதான்.
இதை எடுத்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இவ்ளோ நாளா?
நீ கேட்ட புடவையை நான் வாங்கி கொடுத்துருக்கேன்னு சந்தோஷப்படும் மீனாட்சி. இதை வாங்கி கொடுக்கறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
என்ன பிரமாதமா கஷ்டப்பட்டுட்டீங்க. பொண்டாட்டிக்கு புடவை கூட வாங்கி கொடுக்கலனா அப்புறம் என்ன ஆம்பளை?
உங்க தொழில் என்ன? புடவை விக்கிறது தானே? அதுலயும் கடனுக்கு வாங்கி விக்கிறீங்க. அதுல ஒரு பட்டு புடவை வாங்கி கொடுக்கறது பெரிய விஷயமா என்ன?
மீனாட்சி, நான் விற்கிறது சாதாரண நூல் புடவை. ரெண்டாவது பட்டு புடவையெல்லாம் யாரும் தவணைக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல 10 வட்டிக்கு பணம் வாங்கி இந்த பட்டு புடவையை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு என் மனசை கஷ்டப்படுத்தாம இந்த புடவையை வச்சுக்க.
இந்த புடவைக்கு நான் உங்களை கஷ்டப்படுத்துறேனா? நீங்க என் மனசை கஷ்டப்படுத்துறீங்களா, இல்ல நான் உங்க மனசை கஷ்டப்படுத்துறேனா? இந்த வயசுல பட்டு புடவை கட்டாம கழுவி ஆனதுக்கு அப்புறமா கட்ட முடியும்? இது வரைக்கும் நான் ஆசைப்பட்டது ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கீங்களா? பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, வச்சு காப்பாத்தும் வக்கு இருக்கணும். தோல்ல துணி முடியை தூக்கிக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சு கஷ்டப்படுறேன்னு ஊர் முழுக்க சொல்லிட்டு திரியறல. சம்பாதிக்கிற காசை பொண்டாட்டிக்கு செலவு பண்ணாம வேற என்னையா பண்ண போற? சேச்சே, போயும் போய் உன்னை கட்டிக்கிட்ட பாரு, என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
வா மீனாட்சி, சொன்னபடி வந்துட்ட. இந்த சேத்துப்பட்டி மைனர் கைக்குள்ள வந்துட்டல்ல, இனிமே உனக்கு ராஜ வாழ்க்கை தான். <laughs> என்ன மீனாட்சி, வெறும் கழுத்தோட வந்து நிக்கிற?
ஆமா, அந்த ஆளே வேண்டான்னு உதறி தள்ளியாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆள் கட்டின தாலி எதுக்கு? அதான் வேண்டான்னு சொல்லி மாரத்துல கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன்.
என்னது, தாலியை கழட்டி வச்சுட்டு வந்துட்டியா? ரொம்ப தைரியமான பொம்பளை தான் நீ. அதனால தான் நான் எந்த பொம்பளைக்கும் தாலி கட்டுறதே இல்லை. <laughs> சரி சரி, வண்டியில உக்காரு, போலாம்.
மீனாட்சி, மீனாட்சி, வெள்ளிக்கிழமை அதுவுமா விளக்கு கூட போடாம எங்க போயிட்டா? உடம்பு கிடம்பு சரியில்லாம எங்கேயா படுத்திருக்காளா? மீனாட்சி, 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 எங்க போயிருப்பா? மீனாட்சி, ஏங்க மீனாட்சியை காணோம், நீங்க எங்கேயா பாத்தீங்களா?
இல்லைங்களே, வழக்கமா என் கூட இங்கே தான் நின்று பேசிட்டு இருப்பா. இன்னைக்கு காலையிலேருந்து என் கண்ணில் படவே இல்லையே.
எங்க போயிருப்பான்னு தெரியலையே.
என்ன தம்பி வெளியிலேயே நின்னுட்டீங்க? மீனாட்சி எங்க?
அவளை தான் காணோன்னு தேடிட்டு இருக்கேன். உங்ககிட்ட எதுவும் சொன்னாளா?
ஒன்றும் சொல்லலையே. நாங்கள் கூட இன்னைக்கு காலையிலேருந்து பார்க்கல. தண்ணி எடுக்க குழா அடைக்க கூட வரலல்ல.
ஆ,
என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டா. ஒருவேளை அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிருக்கலாம். பாவம் ஒத்தையில் இருக்கிற மனுஷன். சரி, நான் அங்கே போய் பார்க்குறேன். நான் அங்கே போயிருக்கும்போது மீனாட்சி இங்கே வந்துட்டா நான் அவங்க அப்பா வீட்டுக்கு தான் போயிருக்கேன்னு சொல்லிடுங்க. பாவம் என்னை காணாட்டி மீனாட்சி ரொம்ப தவிச்சு போயிடுவா. நான் இப்போவே வீட்டை பூட்டிட்டு கிளம்புறேன்.
பாவம் மனுஷன், பொண்டாட்டி மேலே உயிரையே வச்சிருக்காரு. ஆனால் அவளை பாரு, இவர் ஊர் ஊரா போய் மூட்டையை சுமந்து அழுத்து போய் வந்தா வீட்டில் இருக்காளா பத்தியா, ஊரை சுத்த போயிட்டா. வா.
தெரிஞ்ச இடத்துல எல்லாம் தேடி பார்த்துட்டேன் மாமா, அவள் எங்கேயும் இல்லை.
மாப்பிள்ள, என்னால் எதையுமே பேச முடியல. பேசுறதுக்கு சக்தியும் இல்லை, தகுதியும் இல்லை.
போலீஸ் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கொடுக்கலாமா? நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
விஷயம் தெரியுமா உனக்கு?
மீனாட்சியை பற்றி தானே தெரியாது என்ன?
ஆ.
அதான் ஊர் முழுக்க நாரி கிடக்க. நீ ஆடு.
பாவங்க இந்த அண்ணன், இந்த ஓடுகாலி தொலைஞ்சான்னு தலைமுழுகிறத விட்டுட்டு இப்ப பாரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கா.
எங்க போயிருப்பான்னு நினைக்கிற?
எங்க போயிருப்பா? எவன் கூடயாவது ஓடி போயிருப்பா. ஏற்கனவே அவ சினிமா டிராமான்னு மினுக்கிக்கிட்டு திரிஞ்சவ தானே. சனியை தொலைதுன்னு விடாம வாங்க.
அன்னைக்கு போனவளை ரொம்ப கஷ்டப்பட்டு மறந்தேன். உங்களை பார்த்ததும் தேவையில்லாமல் அந்த ஞாபகங்கள் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது.
அவங்க வேண்டான்னு முடிவு பண்ணித்தான் நீங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினீங்களா?
இல்லை சார், நானும் ஒரு நம்பிக்கையோடு தான் காத்திருந்தேன்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.